nainar nagendran அவர்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவேன் சொன்னா நன்றியை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, செஞ்சு முடிச்சிருக்க காரியம் இருந்தாலும் சரி, அன்போடு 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 தான் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் வேணால் எடுத்து பாருங்க பேச, ஒவ்வொரு வார்த்தையும் முடிக்கும் அன்போடு அன்போடு சொல்லுவீங்க. அன்போடு நாங்களும் பரிசீலிப்போம். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் nainar nagendran அவர்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவேன் சொன்னா நன்றியை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, செஞ்சு முடிச்சிருக்க காரியம் இருந்தாலும் சரி, அன்போடு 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 தான் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் வேணால் எடுத்து பாருங்க பேச, ஒவ்வொரு வார்த்தையும் முடிக்கும் அன்போடு அன்போடு சொல்லுவீங்க. அன்போடு நாங்களும் பரிசீலிப்போம். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் nainar nagendran அவர்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவேன் சொன்னா நன்றியை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, செஞ்சு முடிச்சிருக்க காரியம் இருந்தாலும் சரி, அன்போடு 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 தான் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் வேணால் எடுத்து பாருங்க பேச, ஒவ்வொரு வார்த்தையும் முடிக்கும் அன்போடு அன்போடு சொல்லுவீங்க. அன்போடு நாங்களும் பரிசீலிப்போம். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் nainar nagendran அவர்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவேன் சொன்னா நன்றியை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, செஞ்சு முடிச்சிருக்க காரியம் இருந்தாலும் சரி, அன்போடு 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 தான் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் வேணால் எடுத்து பாருங்க பேச, ஒவ்வொரு வார்த்தையும் முடிக்கும் அன்போடு அன்போடு சொல்லுவீங்க. அன்போடு நாங்களும் பரிசீலிப்போம்.